ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே என்பிபி அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு பிபி ஊதிவிட்டது தமிழ் மக்களுக்கு இந்த என்பிபி அரசாங்கம் பிபி ஊதிவிட்டது மாற்ற கருத்தும் இல்லை ஏன் தான் இதை சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாத்திரம்தான் என்பிபி அரசாங்கம் தொடர்ச்சியாக தோல்விகளை கண்டு வந்தது ஜனாதிபதி தேர்தலையும் தோல்வி பாராளுமன்ற தேர்தலையும் தோல்வி

அரசாங்கத்துக்கு பின்னால என்பதுக்கு ஆதரவாக இன்றும் இருக்கிறார்கள் சிக்கல மக்கள் அரசாங்கத்துக்கு வாக்களித்ததை நாங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை இலங்கைக்குள்ளே தற்பொழுது என்னுடைய அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் அரசியல் அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கல்வியாக இருக்கக்கூடிய இந்த மாகாண சந்தை முறைமையாவது வந்த அதை எதிர்த்து கடுமையான போராட்டங்கள் செய்தவர்கள் தான் இந்த என்பி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் ரண்டாந்த மந்தज பந்து எங்கழிிய விதலை போராட்டத்தை முழு நி அहा உவி सा கட்டு உ காலலே ஆயிரம் க காான தமிழ் மக்க கொள்ளப்பட்ட போது அ லே கூட मந்தजद அவாணர் मिल அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்குரிய சகோதர சிங்கள மக்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் இருக்கும் தமிழ் மக்கள் தமிழ் பேசு மக்கள் இருக்கும் தமிழ் உழவாங்க ஏன் வாக்களித்தார்கள் என்றதை மீண்டும் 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 சிந்திக்க வேண்டும் நான் இதற்கு முன்பாக பேசிய நாவதன் இருந்த கூட்டத்தை இந்த விருதை சொல்லியிருந்தேன் நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி நாலாயிரம் சட்சம் வாக்குகள் தான் கட்சிக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் இருக்கும் ஒரு தமிழ் வாக்கள் இருக்கும் ஒரு மாவட்டத்திலே முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் தான் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தது ஆனால் என்பிபி அரசாங்கத்திலே தமிழ் மக்கள் யாராவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே என்பி அரசாங்கத்துக்கு என்பி திசை காட்டி வாக்களித்திருந்தால் இறுதியாக என்ன கிடைத்திருக்கு நாலு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் உருவாக்கி மாவட்டத்தில் இருக்கிறீர்கள் இஸ்லாமிய சகோதரருக்காவது ஆதம்பாவாண்டு எம்பி கிடைத்தார் ஆதம்பாவாண்டு தேசிய பட்டியலில் எம்பியாவது வழங்கிருக்கிறார்கள் இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு அந்த வாக்கள் எம்பிபி கிடைத்த பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமிய மக்கள் வாக்கு போட்டிருந்தால் அவர் சொல்லலாம் ஆதம்பாவது கிடைத்தது அம்பாரை வாக்களித்த தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் அம்பாரில் தமிழ் மக்களை குறிப்பிட்ட கால பகுதிக்குள்ளே என்பதை நாங்கள் ஒன்று ஒன்றாக பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்று அபிவிருத்திக்காக ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணமே இந்தியாவின் கைதை ஒப்படைத்திருக்கிறார்கள் பரவாயில்லை இந்தியா எங்களை பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது இந்திய முதலீடுகள் வேறலாம் இந்தியாவினுடைய நிதி அரசை வேறலாம் இந்தியாவினுடைய கிராண்ட் அதாவது இந்தியா வழங்கும் ஒரு இந்தியாவினுடைய திட்டங்கள் இங்கே தான் ஜனாதிபதியுடைய உரையிலே இருக்கின்றது அதனை விட்டு அரசாங்கம் ஏனைய மாவட்டங்களுக்கு வழங்குவது போல எங்களுடைய கிழக்கு இருக்கிற மாவட்டங்களுக்கு எதுவுமே வழங்கவில்லை எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை பார்த்தால் அண்ணன் கோடீஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்தை இம்முறை அவர் அடிக்கடி பேசுவார் இந்த பிரதமர் அடிக்கடி எடுத்து சொல்லுவேன் பாராளுமன்றத்திலே பேசுவது மாத்திரம் தான் எங்களுடைய மக்களுக்கு தெரியும் ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளே பல கூட்டங்கள் நடக்கும் ஜனாதிபதி கலந்து சில கூட்டங்கள் மிக முக்கியமான கூட்டங்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனை கூட்டத்திலே அந்த கூட்டம் நடந்தது ஒரு மணி தேர்வா இருந்தால் அதில் நினைக்கிறேன் அண்ணன் கோடீஸ்வரன் அவர்கிட்ட ஒரு பத்து நிமிடத்துக்கு மேல ஜனாதிபதி சட்டப்படுத்திருப்பேன் இங்கே நான் ராணுவ முகாத்து முகாமுடைய கட்டுப்பாட்டிலே பொதுமக்களுடைய காரியர் துறைமுகம் பிரதேசம் துறைமுகம் பிரதேசமாக கூட்டுரும் இல்ல கூட்டுரும் சொல்ல கண்ட முறை இன்னும் தனியார் காணிய பற்றி அவர் பேசியிருந்தார் தனியாருடைய காணிய பற்றி ஜனாதிபதி மீது அனைத்து நாங்கள் சொல்லியிருந்தாங்க ஆனா இதுவரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கை படுத்ததாக தெரியவில்லை அரசாங்கம் மக்களுடைய காணிகளை சுயரிப்பு செய்தது கோட்டாளுடைய காலத்தில் என்று சொல்லி சொன்னால் அந்த காணியை உறுதிக்க சொல்லி இந்த அரசாங்கத்தால் கேட்டப்படுவதும் கூட இதுவரைக்கும் அதுக்கு சாதகமான பதவி வழங்கப்படவில்லை வடமாகாணத்திலே ஒரு சில ராணுவ முகாம்களை அகற்றதாக படம் காட்டியிருந்தார்கள் அன்றைய கூட்டத்தில் பாராளுமன்ற நீண்டகால பிரச்சனையாக இருக்கின்றது இலங்கை தமிழர் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினராகியும் நாங்கள் மாத்திரம் தான் பேசி எத்தனையோ தலைமையாக இதை பேசி இதுவரைக்கும் அந்த அமைச்சர் ஒரு பதவி கூட வழங்கவில்லை ஒழுங்கான பதவி வழங்கவில்லை மாவட்டத்திலே இருக்கும் திகாமடுள்ள மாவட்டத்தை அம்பார மாவட்டத்திற்கும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கிற ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம் தான் என் பி பி தமிழ் மக்கள் நீங்கள் போட்ட வாக்கின் கூட உங்களுக்கு என்ன கிடைத்திருக்கின்றதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் காணி விடுவிப்பும் இல்லை பிரதேச செயலகமும் இல்லை ஏனைய தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளும் இல்லை அபிவிருத்தி திட்டங்களும் இல்லை என்று சொல்லி சொன்னால் அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு பிபி ஊதுவது போல எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இந்த திகாமர மாவட்டத்தில் தமிழ் மக்கள் அனைவரும் என் அரசாங்கத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிபி ஊதி விடுவோம் என்றதை இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் சரியான பதிலடியை இந்த எதிர்வாரம் மே மாதம் ஆறாம் தேதி வழங்காவிட்டால் அவர்கள் சொல்றதுதான் சரி இந்த நாட்டிலே அவர் நினைநிறுத்த பார்ப்பார்கள் சொல் சொல் நா நா அவர் விங்கலாம் வாலுவோ. எல்ரும் இ के लिए சிவாமை இல்ல எக்க लिए ெபமையா நா मिलங்கேந்த ம வாழ் சொ. பிர நாங்கள் எப்படி விங்கே வாழ். ஆனா இங்கை கொ எக்க அத்தி அரசிய அகார இல்லாம. நாங்கள் வாழவெரும் நினைக்கின்றார்கள் எதிர்வெரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியிலே வீட்டு சின்னத்துக்கு தவிர வடக்கு கிழக்கு வாழும் தமிழ் மக்கள் வாக்களித்தால் இந்த கட்சிக்கும் அவங்க அந்த சோழ நிலைப்பாடை நாங்களே உறுதிமாக மாறிவிடும் அந்த வகையிலே எனக்கு முன்பாகவும் பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்தபடியினால கூட நேரம் நான் எடுத்து விருப்பப்படவில்லை இந்த வேட்பாளர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு அணியாக எங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கிறது என்பதை நான் நினைக்கிறேன் இந்த மாலை நேரத்திலேயும் கூட நாங்கள் நேரத்தில் கூட்டத்தை தொடங்காவிட்டும் கூட மக்கள் கலந்து கொள்வதை பார்த்தாலே கூட கலந்து கொள்வதை பார்த்தாலே ஆணையடி வம்பு பிரதேச சப இம்முறை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கைதை வரும் என்றது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயம் ஆனால் எங்களுடைய இலக்கு இந்த ஆணையடி வம்பு பிரதேச சபையை கைது எடுப்பது மாத்திரமல்ல அம்பாவில் இருக்கும் பிரதேச சபையில எங்களுடைய கைவசமாக்குவது மாத்திரமல்ல இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்வரும் காலத்தில் நடக்க இருக்கும் கிழக்கு மாகாண சபை தேர்தல் நிச்சயமாக நாங்கள் முதலமைச்சராக கொண்டு வருவதாக இருந்தால் எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே எங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்து காட்ட வேண்டும் உள் பாராளுமன்ற தேர்தலிலே முப்பத்தி நாலாயிரம் வாக்குகளாக இருந்த எங்களுடைய அம்பாரம் மாவட்டத்தில் தமிழக கட்சியுடைய வாங்கி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடைய முடிவு மேலும் பொழுது அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு கட்சியுடைய வாக்கு வாங்கி ஐம்பது ஆயிரத்துக்கு அதிகரித்த செய்தியை நாங்கள் பார்க்க வேண்டும் அவர்கள் நீங்கள் அனைவரும் ஒன்றாக செய்து வேலை செய்ய வேண்டும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அவர்கூடிய வாக்களை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுவதையும்